இங்க இருக்கக்கூடிய மூணு எண்கோடுகள்ல எந்த எண்கோடு நாற்பத்தி ஏழு கூட்டல் இருபத்தி ரெண்டை காட்டுது? முதல் எண்கோடு நாற்பத்தி ஏழுல தொடங்குது இல்லையா? அதோட இருபதை கூட்டி அறுபத்தி ஏழுல வந்திருக்கு. அதோட மேலும் ஒரு ரெண்டை கூட்டி அறுபத்தி ஒன்பதுல வந்து நிக்குது. இங்க முதல்ல இருபது கூட்டப்பட்டு இருக்கு, அதுக்கப்புறம் மேலும் ஒரு ரெண்டு கூட்டப்பட்டு இருக்கு இல்லையா? அப்படின்னா இது சரியானது தான்னு நினைக்கிறேன். இப்போ மீதம் இருக்கிற ரெண்டு எண்கோடுகளை பார்க்கலாம். ரெண்டாவதா இருக்கக்கூடிய இந்த எண்கோட்டுல நாற்பத்தி ஏழுல இருந்து ரெண்டை கூட்டி இருக்காங்க. மேலும் நாற்பத்தி ஒன்பதை அடைஞ்சிட்டு அங்கிருந்து ஒரு ரெண்டை கூட்டி ஐம்பத்தி ஒன்னு கிட்ட வந்திருக்காங்க. இது இருபத்தி ரெண்டை கூட்டுற முறை இல்லை இல்லையா? இந்த ரெண்டு கூட்டல் ரெண்டு அப்படிங்கிறது நாலுங்கிற விடையத்தான் கொடுக்கும். ஆனா மேல உள்ளதை பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டை கூட்டுறதுக்கு முதல்ல இருபதை கூட்டிட்டு அதுக்கப்புறம் மேலும் ஒரு ரெண்டை கூட்டியிருக்காங்க. இங்க அப்படி கூட்டப்படாததுனால ரெண்டாவது எண்கோடு தப்பான விடை. மூணாவதா இருக்கிற எண்கோட்டுல முதல்ல இருபதை கூட்டுறாங்க, அதுக்கப்புறமா மேலும் ஒரு ரெண்டை கூட்டுறாங்க. ஆனா ஒண்ணு, இங்க நாற்பத்தி ஏழுல இருந்து இந்த எண்கோடு தொடங்கல பாருங்களேன். இங்க எண்கோடு எழுபத்தி நாலுல இருந்து தொடங்குது. அப்போ எழுபத்தி நாலு கூட்டல் இருபத்தி ரெண்டுன்னு ஆயிடும் இல்லையா? அப்படின்னா இந்த எண்கோடும் சரியான விடை கிடையாது. அப்போ முதல் விடை தான் சரியான விடை. இது ரொம்ப ஆர்வமா இருக்கிறதுனால இதே மாதிரி மேலும் சில எடுத்துக்காட்டுகளை பார்க்கலாமா? இங்க எந்த எண்கோடு தொண்ணூத்தி மூணு கழித்தல் எழுபத்து ஆறை காட்டுது? நல்லா கவனிங்க, இங்க கழித்தல்ல வந்திருக்கு. நீங்க இங்க பாத்தீங்கன்னா கொடுக்கப்பட்ட எல்லா எண்களுமே தொண்ணூத்தி மூணுல தொடங்குது. முதல் கோட்டுல நாம ஏழை கழிக்கிறோம், அதுக்கப்புறமா ஆறை கழிக்கிறோம். ஆனா நாம கழிக்க வேண்டியது எழுபத்தி ஆறுங்கிற முழு எண்ணத்தான். அப்படின்னா நமக்கு எப்படி இருந்திருக்கணும் தெரியுமா? முதல்ல எழுபதை கழிச்சிருக்கணும், அதுக்கப்புறம் தான் ஆறை கழிச்சிருக்கணும். வெறும் ஏழை மட்டும் கழிக்க வேண்டியதில்லை. அதனால தான் முதல் விட தப்பு. ரெண்டாவதா இந்த இடத்துல முதல்ல நாம அறுபதை கழிக்கிறோம், அதுக்கப்புறமா தான் ஏழை கழிக்கிறோம். ஆனா இது ரெண்டுத்தையும் சேர்த்தா அறுபத்தி ஏழு தானே வருது. நமக்கு வேண்டியது எழுபத்தி ஆறு தானே. அதாவது ஏழு பத்துகளையும் ஆறு ஒன்றுகளையும் தான் நாம இப்ப கழிக்கணும்னு நினைக்கிறோம். சரி, இப்போ மூணாவதா இருக்கிற எண்கோட்டுல முதல்ல ஏழு பத்துகளை கழிச்சிருக்காங்க, அதுக்கப்புறமா ஆறு ஒன்றுகளை கழிச்சிருக்காங்க. அப்படின்னா கட்டாயமா இதுதான் சரியான விடையா இருக்கணும். ஏன்னா அவங்க சரியா எழுபத்து ஆறை கழிச்சிருக்காங்க.
நமக்கு தேவையும் அதுதானே. சரி, இது கொஞ்சம் சுவாரஸ்யமா இருக்கிறதுனால மேலும் ஒரு கணக்கை போட்டு முடிச்சுக்கலாம். இங்க எந்த எண்கோடு பன்னிரண்டு கூட்டல் எண்பத்தி ஏழை காட்டுது? நீங்க பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற எல்லா எண்கோடுகளும் பன்னிரெண்டுல தொடங்குது பாருங்க. நமக்கு தேவையானது எண்பத்தி ஏழு இல்லையா? அதாவது எட்டு பத்துகள் அப்புறம் ஏழு ஒன்றுகள், சரிதானே? இங்க பார்த்த உடனேயே சொல்லிடலாம். இந்த மூணாவது எண்கோட்டை பாருங்களேன், எண்பது கூட்டல் ஏழு இல்லையா? அப்படின்னா இதுதான் சரியான விடை.